அன்பான மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நாம இன்னைக்கு நம்மளுடைய Aanmeega Thalapathy சேனல்ல மகர ராசிக்கான வருகின்ற ஜூலை மாதம் அதற்கான பலன்களை தான் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஏன்னா வருகின்ற ஜூலை மாதத்தில் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மற்றவங்கள மாதிரி இருபது நிமிஷமோ ஐம்பது நிமிஷமோ கொண்டு போய் உங்களை உட்கார வச்சு உங்களோட நேரத்தை வீணடிக்க நான் விரும்பலை. ஏன்னா இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோவை நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அன்பான மகர ராசி அன்பர்களே, இந்த வருகின்ற ஜூலை மாதம் உங்களுக்கு பண வரவுகள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம சிலருக்கு ஆரோக்கியத்தில் சார்ந்த குறைபாடுகள் ஏற்பதற் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல இருக்கும்னு சொல்லப்படுது. அதனால மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது மட்டும் அல்லாம உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்கள், உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுவரைக்கும் உங்களுக்கு அவப்பெயர்களை உருவாக்க நினைத்தவர்கள் எல்லாம் இனிமேல் உங்களுக்கு சாதகமாக இருந்து பாதகத்தை விளக்கக்கூடிய நாட்கள் வரப்போகுதுங்க. அதோடு சேர்த்து சில புண்ணிய ஸ்தலங்கள், அதாவது காசி, ராமேஸ்வரம் போன்ற புனித தலங்கள், அது மட்டும் இல்லாது சில பல புனித தலங்களுக்கு நீங்க செல்வதற்கான வாய்ப்புகளும் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலகத்தில், அதாவது கவர்மெண்ட் உத்தியோகம், அது இல்லாமல் பிரைவேட் ஜாப்ல ஆஃபீஸ் சார்ந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல வழக்கமான நிலைகள் மட்டுமே காணப்படும். எந்த ஒரு அதிகப்படியான நிலைகள் இருக்காது. சலுகைகள் எதையும் இந்த வாரம் இந்த வருகின்ற மாதத்தில் எதிர்பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. சக ஊழியர்களுடன் எச்சரிக்கையாக பழகணும். அதே போல யார்கிட்டையும் தேவையில்லாத வாய் வார்த்தைகள், வம்பு வழக்கு போன்ற விஷயத்திலிருந்து நீங்க கொஞ்சம் விலகி இருக்கணும். அது அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தது வியாபாரம் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள் விற்பனைகள் மந்தமாகத்தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன நீங்க எப்படி சொல்றீங்க, ஆரோக்கிய குறைவா இருக்குன்னு சொல்றீங்க, அலுவலகத்துல முன்னேற்றம் இருக்கான்னு சொல்றீங்க, வியாபாரம் மந்தமா இருக்குன்னு சொல்றீங்க. இதுக்கு எல்லாமே சேர்த்து ஒரு சின்ன பரிகாரம் உங்களுடைய வீட்டிலே செய்யறதுக்கான ஒரு எளிமையான மந்திரத்தோடு சேர்த்து பரிகாரம் சொல்ல சொல்ல போறேன் கடைசியில. ஸோ அதனால நீங்க கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. இந்த இந்த சிக்கல்கள் எல்லாத்தையும் நீங்க எப்படி இந்த ஜூலை மாதத்துல சரி பண்றதுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறத நான் எளிமையா உங்களுக்கு சொல்றேன். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்க. இப்ப வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு லாபம் சற்று குறைவாகவே இருக்கும். கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும், அதாவது வியாபாரத்துல கடன் கொடுத்தல் வாங்கல் இதை நீங்க குறைத்து கொள்ள வேண்டும். அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியானது இருக்கும். அதோடு சேர்த்து குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் அதிகரிப்பதால் மன அமைதி மன அமைதியானது சற்று குறையும். அதனால அதுலயும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். வேலைக்கு சென்று வரும் பெண்கள் அலுவலகத்தில் மற்றவர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. தேவையில்லாத வம்பு வழக்கு பேச்சுகள் ஈடுபடாம என்ன ஏதாவது கேட்டாங்கன்னா சரி ஓகே சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மனோ பக்குவ வார்த்தைக்கு நீங்க சொல் செல்றது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆஹ் இதெல்லாம் இந்த வருகின்ற ஜூலை மாதத்துல நீங்க கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியவை. சரி, இப்ப இந்த ஜூலை மாசத்துல நீங்க எந்த விதமான எண்கள் எந்த விதமான எண்களை நீங்க பயன்படுத்தினா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் இப்ப சொல்ல போறேன். என்ன விதமான எண்கள் கொடுத்தா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்? நீங்க அலுவலகத்துக்கு செல் செல்றீங்க, அப்ப நிறைய விஷயத்த நீங்க பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு இந்த எண்களை எல்லாம் நீங்க பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கையில கொஞ்சம் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு. இந்த எண்ணை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் சாதகமாக இருக்கும். அதே போல ஆஹ் அதிர்ஷ்டம் தர உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் எந்த நாள் அப்படின்னா ரெண்டு ஏழு. இந்த நாட்களில் நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றியானது கொடுக்கும். அதே போல சந்திராஷ்டமம் உங்களுக்கு வருகின்ற இருபத்தி ஒன்பது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது சந்திராஷ்டமமானது மகர ராசிக்கு இருக்கு. அதனால அன்னைக்கு நீங்க கொற்று சற்று கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்ப இவ்வளவும் சொல்லிட்டேன். இப்ப நீங்க எந்த பரிகாரம் சொன்னீங்களே அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க வீடியோ பார்க்குற நீங்க. கண்டிப்பா அந்த பரிகாரம் சொல்றேன். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாரு, அவங்களுக்கு என்ன பரிகாரம் செய்தா என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். இந்த தெய்வத்தை நீங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்களுக்கும் சென்று போய் வழிபடலாம். சனிக்கிழமைகளை வழிபடலாம். இல்ல உங்க வீட்டுல பெருமாளுடைய புகைப்படம் இருக்கு அப்படின்னாக்க தாராளமாக அவரை பூஜித்து வழிபடலாம். இதுல வீட்டுல வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பரிகாரம் தினமும் காலை தினமும் காலை காலை நேரத்துல ஒரு ஒரு பாடல் ஒண்ணு சொல்ல போறேன். அந்த பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்தீர்கள் ஆனால் உங்களுடைய ஜூலை மாதம் மிக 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 வெற்றி மாதம். அதாவது நூறு சதவீதம் நூறு சதவீதம் வெற்றி மாதமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத இப்ப நான் சொல்றேன். வீண் கடந்த சோதியாய் விளங்கு ஞான மூர்த்தியாய் வீண் கடந்த சோதியாய் விலங்கு ஞான மூர்த்தியாய் பண் கடந்த தேசமேவு பாவநாச நாதனே. பண் கடந்த தேசமேவு பாவநாச நாதனே. என் கடந்த என் கடந்த யோகி நோடி ரத்து சென்று மானியாய். என் கடந்த யோகி நோடி ரத்து சென்று மானியாய். மண் கடந்த வண்ணம் நின்னை யார் மதிக்க வல்லரே. மண் கடந்த வண்ணம் நின்னை யார் மதிக்க வல்லரே. இந்த வாக்கியங்களை நான் வீடியோடைய லைன்ல கொடுத்துருக்கேன் பாருங்க, இந்த பார்த்துக்குங்க. இதை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு காலையில நீங்க குளிச்சுட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பெருமாளுக்கு முன்னாடி ஒரு துளசியோ இல்லை ஒரு பூ பூக்களை வந்து சுவாமிக்கு படைச்சிட்டு நீங்கள் இந்த பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோ மகர ராசி வீடியோ போடுறப்ப நீங்கள் கமெண்ட் பண்ணணும். என்ன கமெண்ட் பண்ணுவீங்க தெரியுமா? நீங்கள் சொன்ன மாதிரியே நான் இருபத்தி ஏழு முறை உட்காந்து பாராயணம் பண்ணேன், எனக்கு நான் எண்ணற்ற ஒரு பலன்களை வந்து எனக்கு சுவாமி கொடுத்தாரு, நான் இன்னைக்கு இந்த ஜூலை மாதத்துல ரொம்ப வெற்றிகரமான ஒரு விசேஷத்தை நிறைய செய்தேன், எனக்கு நீங்க சொன்ன தடங்கள் எல்லாம் விலகிருச்சு அப்படிங்கிறத நீங்க எனக்கு அடுத்த மகர ராசி வீடியோல சொல்லணும். அதே போல மகர ராசி நேயர்களே, உங்களை இல்லாம பார்க்குற நேயர்கள் உங்களுடைய ராசிகளை பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்து ராசி பலன்களை உங்களுடைய வீடியோக்குள்ள நம்ம சந்திப்போம். நல்லதொரு செய்தியை உங்களுக்கு கொடுத்துருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நீங்க வீடியோ பார்க்குற நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மகர ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ணி தொடர்ந்து நம்மளுடைய Aanmeega Thalapathy சேனல்ல பயணம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், சுபம்.